அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவேட்டில் உள்ளபடி மாதங்களுடைய எண்ணிக்கை 12 ஆகும். அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 9வது அத்தியாயத்தில் 36வது வசனத்தில் கூறுகின்றான். புனிதமான மாதங்கள் 4 என்பதை எந்தெந்த மாதங்கள் என்று தெளிவுபடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டியுள்ளார்கள். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானங்களையும் பூமியையும் படைத்தது முதல் காலம் சுழன்று கொண்டிருக்கின்றது. ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் உள்ளன. அவற்றில் 4 மாதங்கள் புனிதமானவை. அதில் 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வரும் துல்கைதா, துல்ஹஜ், முஹர்ரம் மாதங்களாகும். அடுத்தது ஜமாத்துல் ஊலாவிற்கும் ஷஅபானுக்கும் இடையில் உள்ள ரஜப் மாதம் என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக 4 மாதங்கள் துல்கைதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப் என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. இந்த 4 புனிதமான மாதங்களில் ஒன்றான முஹர்ரம் மாதத்தை தான் நாம் இப்போது அடைந்திருக்கின்றோம். மஸ்ஜிதுல் ஹராமில் குற்றம் செய்வது எவ்வளவு குற்றமோ அதே போலதான் இந்த புனிதமான மாதங்களில் நாம் ஏதேனும் தவறு செய்வது, மிகப்பெரிய பாவத்தை செய்வது மிகப்பெரிய குற்றமாகும். இந்த மாதத்தில் நாம் நல்ல பேணுதலோடு நடப்பது ரொம்ப அவசியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தினுடைய நோன்புக்கு பிறகு சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதம் நோன்பாகும். கடமையான தொழுகைக்கு பின் சிறந்த ஒரு தொழுகை இருந்தால் அது இரவு தொழுகை என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம். இந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து கூறியிருக்கின்றார்கள். இந்த மாதத்திற்கு என்று பல்வேறு தனி சிறப்புகள் இருக்கின்றது. 9, 10 நாம் வைக்கக்கூடிய ஆஷுரா நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற வருடத்தினுடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமையும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லீம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெருமைப்படுத்துவதற்கு யூதர்களை விட நானே அதிக தகுதி வாய்ந்தவன் என கூறி இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் நோன்பு நோற்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் இந்த 9வது நாளும் சேர்த்து நான் நோன்பு நோற்பேன் என்று கூறினார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று வரை நாம் 9, 10 இரு நாட்களில் இந்த ஆஷுரா நோன்பை நாம் பிடித்து வருகின்றோம். நபிமார்களுடைய வாழ்வில் நிகழ்ந்த பல சம்பவங்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான் நிகழ்ந்துள்ளது.
இறைவனால் தடுக்கப்பட்ட பழத்தை சாப்பிட்டதால் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய செயலுக்கு மனம் வருந்தி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்து தூய்மைப்படுத்தியதும் இந்த முஹர்ரம் மாதத்தில்தான். பின்னர் நூஹு நபிகளுடைய கூட்டத்தார் 990 ஆண்டுகள் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாயத்திற்கு இறைவனை பற்றி எடுத்து கூறியும் அவர்கள் அதனை செவிமடுக்கவில்லை. இறுதியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம், இறைவா, நீண்ட நெடுங்காலம் இந்த மக்களிடம் உன் ஏகத்துவத்தை எடுத்தியம்பி விட்டேன். ஆனால் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள், உனக்கு மாறு செய்கிறார்கள். எனவே இந்த மக்களை நீ அழித்துவிடு என்று கேட்டுக்கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அந்த சமுதாயத்தினருக்கு தண்டனை கொடுத்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில்தான். ஃபிரோன் என்ற கொடுங்கோல் மன்னனை எதிர்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போராடினார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தை நதிகளை பிளக்க செய்து ஃபிரோனிடமிருந்து காப்பாற்றி ஃபிரோனை மூழ்கடித்து ஃபிரோனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காப்பாற்றியதும் இந்த முஹர்ரம் மாதத்தில்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டிருந்தாலும் அவர்களும் பல சோதனைகளை சந்தித்தார்கள். தீர்க்க முடியாத நோயினால் அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அந்த நோயை தீர்க்க இறைவனிடம் துஆ செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அய்யூப் நபியினுடைய துஆவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முழு நிவாரணம் அளித்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில்தான். மீன் வயிற்றில் குடியிருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மீண்டும் இந்த உலகத்திற்கு வர வைத்ததும் இந்த முஹர்ரம் மாதத்தில்தான். இதே போல பல சம்பவங்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் நிகழ்ந்துள்ளது. முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை அறிந்து நல்ல அமல்கள் செய்து நோன்பு பிடித்து அல்லாஹினுடைய அருளை நாம் பெற வேண்டும். அதற்கு எல்லா வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.